Thiruvarul TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். கோவில்களும் வரலாறும் பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் பெருமாளுடைய கோவில். இந்த கோவிலுடைய பேரை சொல்றதுக்கு முன்னாடி இந்த கோவிலினுடைய வரலாறை சொல்லிடலாம். முன்னொரு காலத்துல சுபகண்டன் அப்படின்ற ஒரு மன்னர் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த அந்த நகரத்துல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ரொம்ப மகிழ்வாகவும் பழகக்கூடியவராக இருந்திருக்கிறாரு. மக்கள் கேட்ட விஷயங்களை கேட்ட வண்ணமே செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மன்னராக இருந்திருக்கிறாரு. செல்வ செழிப்போட இருந்த மன்னராகவும் இருந்திருக்கிறாரு. இத்தனை இருந்தும் அந்த மன்னருக்கு தீராத வியாதி வருது. கண்டக மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய கழுத்துல வரக்கூடிய ஒரு நோய் வருது. இந்த நோய்க்காக அந்த மன்னர் வந்து எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ மருத்துவமெல்லாம் பண்ணி பார்க்குறாரு. அதுக்கான தீர்வு கிடைக்கவே இல்லை. எவ்வளவு பணத்தை செலவழிச்சாலும் அந்த சுபகண்டன் அப்படின்ற மன்னருக்கு அந்த கண்டகமாலை அப்படின்ற நோயிலிருந்து விடுதலை கிடைக்கவே இல்லை. அவர் வந்து மிகப்பெரிய விஷ்ணு பக்தனாக இருந்திருக்கிறாரு. அந்த விஷ்ணு பக்தனாக இருக்கக்கூடிய அந்த சுபகண்ட மன்னர் பெருமாளை நோக்கி தவம் செய்கிறாரு. தவம் செஞ்சு, பெருமாளே, நான் என்னுடைய மக்களை காக்கணும், என்னுடைய மக்களுக்கு நல்ல விஷயங்களை இன்னும் நிறைய நிறைய கொடுக்கணும், எனக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த சோதனைக்கெல்லாம் திருப்பதி போயிட்டு வந்தா ஒரு திருப்பம் ஏற்படும் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுது. அந்த எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் திருப்பதி போறாரு. திருப்பதிக்கு போய் ஒரு வார காலம் தங்கி வெங்கடாச்சலபதியை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும் அப்படின்னு போறாரு. அன்றிரவு அங்க தங்கி இருக்கும் பொழுது அவருடைய கனவுல வெங்கடாச்சலபதி வர்றாரு. வந்து தன்னுடைய பக்தனா இருக்கக்கூடிய அந்த சுபகண்ட மன்னரை பார்த்து, உன்னுடைய தீராத வியாதிகள் தீரணுமா, அதுக்கு நான் சொல்றதை எனக்கு செய் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு சந்தனத்தினால ஆன ஒரு தேரை பண்ணி என்னுடைய திருப்பதி மலையில இருக்கக்கூடிய இந்த வெங்கடாச்சலபதி ஸ்தலத்துல கொண்டு வந்து வை அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே மன்னரும் ரொம்ப சந்தோஷமாக எல்லார்கிட்டையும் சொல்லி சந்தனத்தால் ஆன ஒரு தேரை வந்து பண்ண சொல்றாரு. அந்த தேர்ல வந்து எந்த விதமான ஒரு குறைகளும் இல்லாம அந்த தேரை ரொம்ப அழகா வந்து செய்ய சொல்றாரு. செய்ய சொன்னதுக்கு பிறகு வந்து 2 தேர் சக்கரங்கள் மிச்சமாயிருது. மிச்சமான தேர் சக்கரங்களை என்ன பண்றது அப்படின்றத மன்னருக்கு பிடிபடவே இல்லை. உடனே மறுபடியும் என்ன பண்றாரு, வெங்கடாச்சலபதியை வேண்டி அவர் எப்படியாவது அதுக்கு தீர்வு சொல்லணும்னு நினைக்கிறாரு. அன்றிரவு கனவுல வெங்கடாச்சலபதி வர்றாரு. வந்து தன்னுடைய பக்தரா இருக்கக்கூடிய சுபகண்டன் கனவுல, நீ எனக்காக தேர் செஞ்சதெல்லாம் சரிதான், இந்த மிச்சமா இருக்கக்கூடிய அந்த சக்கரங்களை என்ன பண்ணணும்னு குழப்பத்துல இருக்க, உன் குழப்பத்தை விடு, நான் சொல்ற மாதிரி நீ செய் அப்படின்னு சொல்றாரு. வகுலாத்திரி மலையில இருக்கக்கூடிய உறங்கா புலி மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு பக்கத்துல இந்த சக்கரங்களை கொண்டு போய் வச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாரு.
மன்னரும் சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி மீதம் இருக்கக்கூடிய 2 சக்கரங்களை எடுத்துட்டு வகுலாத்திரி மலையில இருக்கக்கூடிய அந்த உறங்கா புலி மரத்துக்கு பக்கத்துல வச்சுட்டு வந்துடுறாரு. பெருமாளே நம்மளுடைய கனவுல தோன்றி இந்த ஒரு விஷயத்தை பண்ண சொல்லியிருக்கிறாரு. அந்த இடத்தை நம்ம பாதுகாக்கணும், அந்த இடத்தை ஒரு ஆலயமாக அமைக்கணும், அந்த ஆலயத்துக்கு பக்தர்கள்லாம் வந்து போற வகையில சாலைகள் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாலைகள் அமைக்கிறாரு. அங்க ஒரு ஸ்தலத்தை ஏற்படுத்துறாரு. ஸ்ரீ வெங்கடாச்சலபதியினுடைய ஸ்தலமாக விளங்குது. அது மட்டும் இல்ல, அந்த ஸ்தலத்துக்கு வந்து போகக்கூடிய பக்தர்கள் வேண்டி நின்ற வரங்களை வைகுண்டநாதர் கொடுக்கிறதாக நம்பிக்கை பார்க்கப்படுது. ஏன்னா சுபகண்ட மன்னரனுடைய கண்டகமாலை அப்படின்ற நோயை தீர்த்தது மட்டும் இல்லாம அவருக்கு நீண்ட ஆயுளையும் கொடுத்ததாக வரலாறு சொல்லப்படுது. இங்க எந்த நோய் பிரச்சனையாக வந்தாலும் அந்த நோய் தீர்வதாக பக்தர்களால் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம திருநெல்வேலியில இருக்கக்கூடிய பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட மன்னர் இந்த கோவிலினுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஸ்தலத்துக்கு போய் தனக்கு இருக்கக்கூடிய ஒரு வியாதி தீரணும் அப்படின்னு வேண்டுதலை வைக்கிறாரு. அந்த வியாதியும் அதே போல் தீர்ந்ததால அந்த ஆலயத்திற்கான திருப்பணி செய்யறதுக்காக பல தொண்டுகளை அவர் ஆற்றியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு மேலும் மேலும் நிறைய சிறப்புகள் இருக்கு. என்ன அப்படின்னா, உறங்கா புளிமரம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த உறங்கா புளிமரம் அப்படின்றது உறக்கமே இல்லாத மரம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த புளிய மரத்துல இருந்து காய்கள் வந்து காய்ச்சதே கிடையாதாம். பூக்கள் பூக்கும், இலைகள் இருக்கும், ஆனா காய்கள் வந்து அந்த மரங்கள் கொடுத்ததே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதிசயமான ஒரு விஷயம். அதனாலதான் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்யும் பொழுது புளியோதரை அப்படின்றது பிரசாதமாக படைக்கப்படுறதில்லை. அது மட்டும் இல்ல, நிறைய மருத்துவர்கள் இந்த ஆலயத்துக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. இருதய நோய் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஸ்தலத்துக்கு வந்து தேங்காய் சாதம், பொங்கல், லெமன் சாதம் இந்த மாதிரியான கலவை சாதங்களை பிரசாதமாக பெருமாளுக்கு படைச்சு மற்றவங்களுக்கு கொடுக்கறது மூலமாக இதயம் சம்பந்தமான நோய்களுடைய வீரியம் குறைகிறதாக நம்பப்படுது. அதனாலே நிறைய டாக்டர்கள் இங்க வந்து வழிபட்டு அவர்கள் செய்யக்கூடிய சிகிச்சைகள் வந்து நல்ல பலன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு போறதாகவும் நல்ல பலன்களை தொடர்ந்து கொடுக்கறதாகவும் இங்க இருக்கக்கூடிய பக்தர்களால் சொல்லி நம்ம கேட்க முடியுது. மேலும் இந்த கோவிலுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 1200 வருடங்கள் தாண்டி இந்த கோவில் இன்னமும் மிக சிறப்பான பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலமா இருக்கு. இப்ப வந்து திருநெல்வேலியை சுற்றி இருக்கக்கூடியவங்க நவ திருப்பதிக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறது உண்டு. அந்த நவ திருப்பதிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வைகுண்டரை போய் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக வந்து நவ திருப்பதி போறது வழக்கமா வச்சிருப்பாங்க. ஆனா கருங்குளத்துல இருக்கக்கூடிய இந்த வெங்கடாச்சலபதியை நீங்க வணங்கிட்டு அதற்கு பிறகு நவ திருப்பதியை வணங்க நீங்க தொடங்குனீங்க அப்படின்னா அந்த பயணம் எந்த தடங்களும் இல்லாம நல்லபடியா தரிசனம் முடிப்பதற்கு வழிவகை செய்யும். அப்படின்றதுனால கருங்குளத்துல இருக்கக்கூடிய வகுலாத்திரி மலையில இருக்கக்கூடிய உறங்கா புலியில இருக்கக்கூடிய இந்த ஒரு வெங்கடாச்சலபதியினுடைய ஸ்தலத்தை வணங்கினதுக்கு பிறகுதான் அவங்க வந்து நவத்திருப்பதியை வணங்குறதுக்கான பயணத்தை தொடங்குறத நம்மளால பார்க்க முடியுது.
இந்த ஒரு ஸ்தலத்துக்கு நீங்க போய் வழிபட்டு வர்றது மூலமாக தீராத நோய்கள், இதயம் சம்பந்தமான நோய்கள், தொண்டை சம்பந்தமான நோய்கள் தீரும் அப்படின்றது அங்கு வணங்கக்கூடிய பக்தர்களுடைய நம்பிக்கையாக பார்க்கப்படுது.